அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாத ஆஹிர் மாதத்தில் முதலாவது ஜும்மாவுடைய இரவு நாம் எல்லாம் அடைபட்டோம். வியாழக்கிழமை இரவா வியாழக்கிழமை நாளாக இருக்கிறது, ஜும்மாவுடைய இரவாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதிகமான முறை இபாதத் செய்து அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிற அல்லாஹுவே அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை தந்து ஒரு ரஹ்மத்தான யா அல்லாஹ் வாழ்க்கை எங்களுக்கு தந்து அருள்புரிவாயாக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, மூணு நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தை தரு தருகிறான். மூணு நபர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் வழங்குகிறான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அனைத்து அமலையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐனுன் பக்கத்த மின் ஹஷியத்தில்லாஹ் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றியுள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஜுமாவுடைய இரவு, வியாழக்கிழமை நாள், நோன்புடைய நாள், சுன்னத்தா நோன்பு வைக்கக்கூடிய நாள். ஏராளமான மக்கள் இந்த ஜும்மாவுடைய சிறப்பான நாளுக்காக வேண்டி சூரத்து கஹ்ஃப் ஓதுவதற்கும் ஸலவாத்துகள் அதிகம் சொல்வதற்கும் எல்லா துவாவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு எல்லோருடைய துவாக்களையும் ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிற அல்லாஹுவே எங்களுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் நீ ஒப்புக்கொள்வாயாக. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, மூணு நபர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்குகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மூணு நபர் யாருன்னு சொன்னா, ஒன்னாவது நபர் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஐனுன் பக்கத்தமே ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தால் இறையச்சத்தினால் பயத்தினால் அழுத கண்ணுடையவங்க. அல்லாஹ் நினைச்சே அழுகுறாங்க. அவங்க யாரும் இறந்து போனவங்களுக்கு புள்ள இறந்து போச்சு, தந்தை இறந்து போச்சு, அவங்களுக்காக வேண்டிய அழுகலை, இல்லை வேலை இல்லை, இல்லை நோயால் பாதிக்கப்பட்டு அதுக்காக வேண்டிய அழுகலை. கரம் ஏந்தி அல்லாஹுவே அல்லாஹ் இத்தக்குல்லா, உன்னை பயந்து அழுகிறேன், நீ எனக்கு இவ்வளவு நியமத்தில் செய்த, பரக்கத்தில் செய்த, நான் உன்னை நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், தொழுகாமல் இருக்கிறேன் என்று பயந்து தொழுகுவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக, உனக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு யா அல்லாஹ் எங்களுக்கு வழிவகை செய்வாயாக என்று நான் அழுது அஞ்சி நான் வடிக்கக்கூடிய ஒரு ஒரு கண்ணீர் யார் வடிக்கின்றார்களோ, ஹஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய பயத்தினால் வடிக்கக்கூடிய நீர், அது எவ்வளவு நீர் சொல்லுகின்ற பொழுது கிதாப் எழுதுகின்றார்கள், மிசுலு ரஅசி துபா, ஒரு கொதுவனுடைய ஒரு தலையளவு உள்ள ஒரு கண்ணீரை வடிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பாக்கியத்தை வழங்குகிறான். அல்லாஹ் அச்சத்தினால் அழுத பாக்கியத்தில் வந்து விடுகின்றார். சகோதரர்களே, நம்ம யாருக்கெல்லாம் அழுகிறோம்? சீரியலை பார்த்து அழுகிறோம், சினிமாவை பார்த்து அழுகிறோம், அடுத்தவர்களை பார்த்து அழுகிறோம், நம்ம வந்து ஏராளமான வேலை இல்லைன்னு சொல்லி அழுகிறோம், துனியாவுக்காக வேண்டி அழுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், பல சம்பவங்களை நினைச்சு நம்ம அழுகிறோம். ஆனா அல்லாஹுக்காக வேண்டி அழுகிறோமா? சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்காக வேண்டி அழுது அழுது அல்லாஹ் இடத்துல துவா செய்வாங்களே. சஹாபாக்கெல்லாம் எவ்வளவு பேர்கள் அழுது அழுது அல்லாஹ் இடத்துல மண்டாடி இருக்கின்றார்கள். நம்ம அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தினால் அழுது இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய பயத்தினால் கரமேந்தி அல்லாஹுவே ஒரு சொட்டு ஒரு சொட்டு கண்ணீரை வடித்திருக்கிறோமா? சகோதரர்களே, தாய்மார்களே, வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி வடிக்கப்பட்ட அந்த கண்ணீர் துள்ளி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நரக நெருப்பியை அழித்துவிடும் என்று நமது உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அப்படிப்பட்ட யார் அந்த நபர் அல்லாஹ்வுக்காக வேண்டிய அச்சத்தினால் வடிக்கக்கூடிய கண்ணீர் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கண்ணை அந்த அந்த கண்ணை நரகம் தீண்டாது, நபருக்கு அந்த நபருக்கு சொர்க்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கிவிடும். அப்படிப்பட்ட கூட்டத்தை நம்ம அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ரெண்டாவது நபர் ஐனுன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐனுன் அல்ல அல்லத்து மன் மஹாரில்லா அல்லத்த மன் மஹாரில்லா, ஹராமான விஷயத்திலிருந்தும் கண்ணை பாதுகாத்தவங்க. ஒரு சாதாரணமான முறையிலே நம்ம ஹராமான வீடியோக்களை, ஹராமான பார்வைகளை, ஹராமான சீரியல் வரக்கூடிய காட்சிகளை, சினிமாவில் வரக்கூடிய காட்சிகளை நம்ம எல்லாம் பார்த்து வீடியோவில் பார்க்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோமே, ஹராமான செயல்களை, அந்நிய பெண்ணுகளை பார்த்து ஹராமலை நம்ம பார்க்கக்கூடிய அந்த கண்ணு எவர் அதிலிருந்து பாதுகாக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தருவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். சகோதரர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சர்வ சாதாரணமான முறையில் நம்மள அந்த இச்சையில் இருந்தும் ஹராமில் இருந்தும் அந்த கண்ணை பாதுகாக்கிறோமா? எத்தனை பேர்கள் பாதுகாக்கிறோம்? அந்த கண்ணை அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த கண்ணுடைய நியமத். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஒரு வயதான ஒரு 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 நபர் வருகின்றார், பேசுகின்றார். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழகான முறையிலே சந்தோஷம் பேசுகின்றார்கள். அப்போ உலகத்தையே ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கூடிய மன்னரிடத்திலே அந்த வயதானவர் கேட்கிறார், நபியே, எனக்கு ஏராளமான நற்கொடைகளை நீங்கள் பொன்னாலும் பொருளாலும் நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்து சொல்லுவாங்க, உங்களுக்கு நீங்கள் நான் கேட்டதெல்லாம் கொடுக்குறேன், பொண்ணு தருகிறேன், பொருள் தருகிறேன், வெள்ளி தருகிறேன், எல்லாம் தருகிறேன். இறைவன் கொடுக்கப்பட்ட ஒன்று கண்ணுடைய பார்வை எனக்கு நீ தருவீ தருவீங்களா? பொண்ணு தருகிறேன், பொருள் தருகிறேன், வெள்ளி தருகிறேன், உங்களுடைய பார்வை தருவீர்களா என்று கேட்ட உடனேயே அந்த பெரியவருடைய முகம் மாறிவிடுகிறது. சுலைமான் நபியே, மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த பார்வையுடைய நெகமத்து எனக்கு அதே போதும். வரலாறு பார்க்கிறோம், ஹதீஸ் பார்க்கிறோம். அந்த கண்ணுடைய பெகுமதி, அன்னு கண்ணுடைய அவ கண்ணுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கப்பட்ட அந்த நேமத்து பார்வை இல்லாதவங்கள்ட்ட கேளுங்க, பார்வை இல்லாதவங்கள்ட்ட கேளுங்க. ரோட்ல வருவாங்க, அப்படியே குச்சி பிடிச்சிட்டு அப்படியே வருவாங்க. அந்த பரிதாபத்தை நாம் எல்லாம் அல்லாஹ் நம்மளை வச்சிருந்தா நமக்கு எவ்வளோ அவமானமாக இருப்போம், எவ்வளோ சிரமப்படுவோம், எவ்வளோ கஷ்டப்படுவோம் சகோதரர்களே. அந்த கண் பார்வை நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண் பார்வை, அந்த பார்வையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஓதுவதற்கு, நல்லது பார்ப்பதற்கு, ஆய்வு செய்வதற்கு, நல்ல செயல்களை செய்வதற்கு, உதவி செய்வதற்கு, அல்லாஹ் இபாதத் செய்வதற்கு, எல்லோருக்கும் அது அல்லாஹுடைய அற்புதங்களை பார்த்து அல்லாஹ்வை நம்ம சுதிப்பதற்கு, நன்றி செலுத்துவதற்கு தான் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த கண்ணை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஹராமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம். எனவே ஹராமான விஷயத்தொட்டும் யார் பேணி கண்ணை பாதுகாக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தருகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். இது இரண்டாவது நபர், சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நபர்கள்ல இரண்டாவது நபர். ஒன்னாவது நபர் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்க நரகம் ஹராமாக்கின்றான், சொர்க்கம் வழங்குகின்றான். இரண்டாவது, ஹராமான விஷயத்திலிருந்தும் கண்ணை பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கும் அந்த கண்ணை அல்லாஹ் கொடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கின்றான், சொர்க்கத்தை வழங்குகின்றான். மூணாவது நபர் இறைவனுடைய அமல் செய்வதற்காக வேண்டிய உறக்கத்தை விழித்து உதவி செய்கின்றார், இபாதத் செய்கின்றார். இரவிலே எழுந்து இரவிலே இரவிலே தூக்கத்திலிருந்து தூக்கத்தை விட்டு அல்லாஹுவை இபாதத் செய்யக்கூடிய நபர் மூணாவது நபர். தஹஜ்ஜத் தொழுகிறார். குளிர் காலங்களில் எவ்வளவு குளிர் காலம், மழை பெய்யுது, குளிரடிக்குது, அப்படியே நம்ம துப்பட்டியை போட்டு போத்துனா அது அப்படியே சொர்க்கமா இருக்கும். அந்த நேரத்தில் அது எல்லாம் உதறி தள்ளிவிட்டு குளிர் என்ன நமக்கு, நமக்கு நமக்கு குளிர் குளிர் என்ன, மழை என்ன, அல்லாஹுடைய அந்த தஹஜ்ஜுடைய வேலையிலே தொழுது நம்ம துவா செய்வோம் என்று மனிதரை எழுந்துவிட்டு தூக்கத்தை துறந்து, தூக்கத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டியே துறந்து இபாதத் செய்யக்கூடிய கண்கள் அந்த நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு சொர்க்கத்தை வழங்குகின்றான். தூக்கத்தை களைந்து தூக்கத்தை தியாகம் செய்து செய்யக்கூடிய இபாதத். தஹஜ்ஜத் தொழுகின்றார், ஃபஜ்ர் தொழுக வருகின்றார். அஞ்சு மணிக்கு எழுந்து அந்த குளிரில் நடு நடுங்கி வேகமாக வந்து உதவு செய்து தொழுகின்ற பொழுது அல்லாஹுடைய பாதுகாப்பில் அந்த மனிதர் வந்து விடுகின்றார். அவரை கூட நீங்கள் திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னு கூட ஹதீஸ் வருகிறது. அல்லாஹுடைய பாதுகாப்பில் அந்த மனிதர் வந்து விட்டார். சுபுகு தொழுகிற குளிர் அடிக்குது, அப்படியே அவர் தொழுக தொழுகக்கூடியவங்க தான், ஃபஜ்ர் தொழுகாம தூங்கி விடுகிறான்னு சொன்னா அவர் எழுந்து அவர் சைத்தானுடைய கொடை பிடித்து வெளியே செல்கிறார். எனவே மூணாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் தரக்கூடிய நபர் யாருன்னு சொன்னா அல்லாஹுக்காக வேண்டிய இரவுடைய தூக்கத்தை விழித்து அமல் செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை நாளை நரக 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 நெருப்பு நரக நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுத்து சொர்க்கத்தை கொடுக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையுடைய நியமத்துகளை, அல்லாஹ் ஜல்லஷானத்தில் கொடுக்கப்பட்ட வெகுமதிகளை, நேரங்களை, காலங்களை வீணடிக்காம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி நம்ம துவா செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய அல்லாஹுக்காக வேண்டி நம்ம தேவைகளுக்காக வேண்டி சொர்க்கத்தை நரகத்தை அறிஞ்சு நம்ம அல்லாஹ் இறையச்சத்தினால் வடிக்கக்கூடிய அந்த கண்ணீர் அவ்வளவு நமக்கு சிறப்புகள் அல்லாஹ் தஆலா தருகின்றான். ஹராமான பா பார்வை விட்டும் பார்த்து தவிர்ந்து கொண்டா நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தருகின்றான். இரவு நேரங்களிலே தஹஜ்ஜத் ஃபஜ்ருகளை ஊக்கத்தை விட்டு விட்டு நம்ம தொழுகைக்காக வேண்டி வருகின்ற பொழுது, இபாதத் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய சொர்க்கம் நமக்கு கிடைத்து விடுகிறது. அல்லாஹ்வுடைய நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட கூட்டத்தை நாம் எல்லோரும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.